மல்கியா 4வது அதிகாரம் அதுல 2வது வசனத்தை வாசிக்கலாம். ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். இன்னொரு விஷயம் கூட எல்லாரும் வாசிக்கலாமா? ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதனுடைய செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும் என்கிற வாக்குத்தத்தத்தை தான் ஆண்டவர் இந்த முதல் நாள் நமக்கு வாக்குத்தத்தமாய் ஆண்டவர் தருகிறார். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நீதியின் சூரியன் என்கிறது நம்முடைய ஆண்டவரை குறிக்கிறது. அவர்தான் நீதியின் சூரியன். அவர் நம்மேல் உதிப்பார். அப்பொழுது என்ன உண்டாகுமாமா? ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஆரோக்கியம் உண்டாகும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மிக தேவையானது பணம் அல்ல, மிக தேவையானது சொத்துக்கள் அல்ல, மிக தேவையானது பதவி உயர்வு அல்ல. இந்த உலகத்திலே வாழ்கிற எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலையும் மிக மிக தேவையானது என்ன அப்படின்னா உடலிலே ஆரோக்கியம். அப்படின்னா சுகவாழ்வு, சுகமுள்ள வாழ்க்கை தான் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில பெருத்த ஆசீர்வாதம். இந்த உலகத்துல ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தை காட்டிலும் மேலான ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அது வேற எதுவுமே இல்லைங்க. உங்க மனசுல ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இந்த ஆசீர்வாதம் தான் ஒரு பெருத்த ஆசீர்வாதம், இதை மட்டும் ஆண்டவர் கொடுத்துட்டாருன்னா போதும், அவ்வளவுதான், நான் தான் பெரிய ஆளு, ஆண்டவரை நான் ரொம்ப சேவிப்பேன், அது கிடைச்சிருச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு உங்களுக்கு பலவிதமான எண்ணம் இருக்கலாம். ஆனா உண்மையிலே நான் சொல்றேன், இந்த உலகத்துல ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்துல பிக்கஸ்ட் பெரிய ஆசீர்வாதம் எது அப்படின்னா நம்ம சுகமாய் வாழ்வது. ஆமேன்னு சொல்லுவோம். வேதம் சொல்லுகிறது, நாம் சுகமாய் வாழ்வதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். காலை நேரத்தில் இருக்கிற செக்ஷன்ல ஆண்டவருடைய பிள்ளைகள் சுகவீனமாய் இருக்கிறதற்கு சில காரணங்களை குறித்து நம்ம தியானித்து நம்முடைய சுகங்களுக்காக நம்ம ஜெபித்தோம். இந்த 2020வது வருஷம் ஆண்டவர் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல முதல் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறாருன்னா, ஆண்டவருடைய செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்குமாமா.
இந்த ஆண்டு முழுதும் நமக்கு கர்த்தர் ஆரோக்கியத்தை தரப்போகிறார். நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு ஆரோக்கியத்தை கர்த்தர் தரப்போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? இந்த ஆண்டு மருத்துவமனை செலவில்லாமல் ஆண்டவர் நம்மை நடத்த போகிறார். ஆமென் சொல்லுங்கள். ஹாஸ்பிட்டலுடைய வாசல்ல கால் எடுத்து எடுத்து வைக்காம ஆண்டவர் நம்மை வெற்றியாய் நடத்த போகிறார். நம்முடைய ஆட்டு மந்தையிலே, நம்முடைய மாட்டு மந்தையிலே, நம்முடைய குடும்பத்திலே யாருக்கும் பலவீனம் இல்லாமல் கர்த்தர் இந்த ஆண்டு முழுதும் நம்மை காப்பாற்றுவாராக. எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீர்கள்? கரங்களை உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க, இந்த வார்த்தையை நான் நம்புகிறேன், இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். என் பிள்ளைகள் மேல், என் கணவனார் மேல், என் மனைவியின் மேல் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுவதாக. இந்த ஆண்டு முழுவதும் வியாதி இல்லாத சுகவாழ்வு, வியாதி இல்லாத சுகவாழ்வு என்னையும் என் குடும்பத்தையும் வந்து அமருவதாக, எங்கள் தலையின் மேல் இருப்பதாக. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒருவேளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலையில ஒருவேளை உங்களுக்கு திருப்தி இல்லாம இருக்கலாம். அந்த வேலையை நினைத்து நினைத்து நீங்க ரொம்ப வருத்தப்படலாம். நான் இவ்வளோ கடினமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேனே, காலையிலிருந்து எனக்கு மட்டும் ஏன் இப்படி கடினமான வேலை? யாரோ ஒருத்தர் உங்களுடைய ஆபீஸ்ல அவர் எழுத்து வேலை மட்டும் பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு தோணலாம், எனக்கு இந்த மாதிரி ஒரு சீட்டுல உட்கார்ற வேலை எனக்கு கிடைக்காம போயிருச்சு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்ட வேலை செய்யறேன். நிறைய பேர் சும்மா உட்கார்ந்து ஒரு சைனை மட்டும் போட்டுட்டு இவ்வளோ சம்பளத்தை வாங்கிட்டு போறாங்களே அப்படின்னெல்லாம் நிறைய பேர் நினைக்கலாம். ஆனா நான் என்ன விசுவாசிக்கிறேன்னா, ஒரு சேர்ல உட்கார்ந்து ஒரு சைனை போட்டு 1,00,000 ரூபாய் வாங்குற ஆள் பெருசு கிடையாது. அந்த இடத்திலேயே கஷ்டமான வேலை செஞ்சு உடல் ஆரோக்கியமா இருக்கிறாங்க தெரியுமா, அவங்க தாங்க உலகத்துல ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலையை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. எனக்கு இப்படிப்பட்ட கடினமான வேலை கிடைச்சிச்சேன்னு நீங்க வருத்தப்படாதீங்க. அந்த வேலையை செய்யக்கூடிய பலனை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்ல, அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆமென் சொல்லுங்க. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஏன் வியாதிகள் வருகிறது? ஆண்டவரை நிறைய பேர் கேட்கிறாங்க, நிறைய உலகத்துல இருக்கிற மனிதர்கள் கேட்கிறாங்க. இயேசுநாதர் சுகம் தர்றாருன்னு சொல்றீங்கல்ல, எங்க பார்த்தாலும் சுகமளிக்கிற ஆராதனை, சுகமளிக்கிற கூட்டம் அப்படின்னு நீங்க போடுறீங்களே, அப்ப ஏன் கிறிஸ்தவங்களுக்கெல்லாம் வியாதி வருது, பாஸ்டர்ஸ்க்கெல்லாம் ஏன் வியாதி வருது, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கெல்லாம் ஏன் வியாதி வருது அப்படின்னு நிறைய பேர் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். சில நேரத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கூட அதுல நமக்கு நிறைய பேருக்கு பதிலே சொல்ல முடியாம போகுது. ஆமா ஆமா, நிச்சயமா தான் நமக்கும் அப்படின்னா வியாதி வரக்கூடாதே அப்படின்னு. இன்றைக்கு இந்த மாலை வேளையில அதை குறித்த ஒரு பெரிய தெளிவை ஆண்டவர் நமக்கு பேசுவாராக. ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஏன் வியாதிகளை கர்த்தர் அனுமதிக்கிறார்?
ஒரு ஆண்டவர் பிள்ளைக்கு இல்ல ஒரு கிறிஸ்தவனுக்கு ஏன் வியாதிகள் வருகிறது என்கிறத ஆண்டவருடைய பிள்ளைகள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவதாக ஒன்றை நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவரிடத்துல வந்து ஒரு கூட்டம் கேட்கிறாங்க, இந்த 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 மனுஷன் இப்படி வியாதியா இருக்கிறானே, இந்த மனுஷன் வியாதியா இருப்பதற்கு இவன் செய்த பாவமா, இவன் முன்னோர் செய்த பாவமா அப்படின்னு ஆண்டவரிடத்துல கேட்கும்போது ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தையில சொல்றாரு, இவன் செய்த பாவமும் அல்ல, இவனுடைய முன்னோர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய நாமம் மகிமைக்காக இந்த வியாதி அவர்களுக்கு வந்திருக்கிறது. ஆமென் சொல்லுங்கள். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களை பார்த்து யாரோ ஒருத்தர் உங்க குடும்பத்துல ஏன் வியாதி வருது, உங்களுக்கு ஏன் வியாதி வருது அப்படின்னு யாராவது கேட்டா நீங்க தைரியமா சொல்லுங்க, நம்முடைய அநேகருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அனுமதித்திருக்கிற வியாதி நம்மளை அழிக்கும்படியாக அல்ல, நம்முடைய சாட்சிகளை கெடுக்கும்படியாக அல்ல, நம்முடைய உயிரை கொண்டு போகும்படியாக அல்ல, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதற்காகத்தான் கர்த்தர் அந்த வியாதியை அனுமதித்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. உங்கள் வியாதியிலிருந்து ஆண்டவர் வெகு சீக்கிரத்துல சுகத்தை கொடுப்பார். சுகத்தை கொடுக்கும் போது நீங்கள் அநேகருக்கு முன்பாக நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, என் இயேசு பெரியவர், எனக்கு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்தார் என்று நீங்கள் சொல்லுவீர்கள். என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனார் பாஸ்டர் இ. ஜெபமணி அவர்களுக்கு அவர்கள் மருந்து எடுக்காத ஒரு விசுவாசம். என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனார் பாஸ்டர் ஜெபமணி அவர்கள் மருந்தே எடுக்க மாட்டாங்க. அவங்க மாத்திரை மருந்து எல்லாம் எதுவுமே எடுக்காம தன்னுடைய வாழ்க்கையை விடுதலை கொடுத்தா கர்த்தர் கொடுக்கிறார், எடுத்தா கர்த்தர் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர். அது மட்டும் இல்ல, எங்க திருச்சபையில யாராவது ஒருத்தர் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் எங்க பாஸ்டர் திருவிருந்து கொடுப்பாரு. அப்பவும் யாராவது ஒருத்தர் அந்த வருஷத்துல போய் ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு எங்க பாஸ்டர் திருவிருந்தே கொடுக்க மாட்டாரு. நீ இந்த வருஷம் ஆண்டவரை விசுவாசிக்காம நீ ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்க, அப்ப கர்த்தர் சுகம் கொடுப்பாருன்னு உங்களுக்கு விசுவாசம் இல்லையா அப்படின்னு எங்க பாஸ்டர் அவங்களுக்கு திருவிருந்தே கொடுக்க மாட்டார். கடைசி எங்களுடைய பாஸ்டருக்கு திடீர் என்று ஒரு கேன்சர் வியாதியினால அவர் தாக்கப்பட்டார். அவருடைய தொண்டை பக்கத்துல அந்த கேன்சர் வியாதி இருந்துச்சு. பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி அது சீழ் ஒழுகிட்டே இருக்கும். அவர் எப்பவுமே இந்த இடத்துல ஒரு சின்ன கர்ச்சிப்பை இந்த இடத்துல வச்சுட்டே இருப்பாரு. எங்களுக்கு தெரியும், ஆராதனை முடிக்கும் போது அந்த கர்ச்சிப்பு அப்படியே அந்த சீழுனால நிறையும். அதுக்கப்புறம் ஓடி போய் அதை சேஞ்ச் பண்ணிட்டு திரும்ப எங்க பாஸ்டர் நிற்பாரு. எத்தனையோ பேர் எங்க பாஸ்டர் இடத்துல சொன்னாங்க, பாஸ்டர் இந்த மாதிரி இருக்காதீங்க, இது பயங்கரமான ஒரு கிருமி, நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பாருங்க. ஆண்டவரெல்லாம் அப்படி சொன்னாரா? வியாதிஸ்தனுக்கு இந்த வியாதிஸ்தனுக்கு மருத்துவன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவனுக்கு அல்ல அப்படின்னு எல்லாம் ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே. என்ன சொன்னதுக்கு அப்புறமும் எங்க பாஸ்டர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போகல. எத்தனை வருஷம் தெரியுமா? 8 வருஷம். 8 வருஷமும் அந்த கேன்சர் வியாதியோடயே பிரசங்கம் பண்ணார், கேன்சர் வியாதியோடையே ஜெபம் பண்ணார். அவர் அதை குறித்து அவர் ஒரு வருத்தமுமே படலை. ஆனா மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடந்தது. ஒரு வருஷத்துல நியூ இயர் சர்வீஸ்ல 1ஆம் தேதி ஆராதனை, பழைய வருட புதிய வருட ஆராதனை ஆரம்பிக்கும் போது அந்த வருஷம் எங்க பாஸ்டர் வந்து புதிய வருடத்துக்குள்ள அபிஷேகத்துல நிறைஞ்சு ஜனங்களை நடத்திட்டு இருக்காரு. நடத்திட்டு இருக்கும்போது திடீரென்று அவருடைய கழுத்துல இருக்கிற அந்த கட்டி உடைந்து அப்படியே தன்னுடைய சட்டை எல்லாம் அப்படியே சீழுனால நிரம்பிருச்சு. அடுத்த நாள் காலையில அவர் இந்த இடத்தை பார்க்கும்போது அந்த இடம் ஆறி ஆண்டவர் அவருக்கு அதுல இருந்து பரிபூரணமான சுகத்தை கர்த்தர் தந்தார். அப்போ 8 வருஷமா அந்த வியாதி அவரை துரத்திருச்சு. 8 இயர்ஸா அதை அவருக்கு பாதிப்புக்குள்ள கொண்டு வந்துருச்சு. ஆனா நாங்க எல்லாரும், நான் நம்புறேன், இன்றைக்கு ஊழியக்காரனாய் நான் மாறுவதற்கு கூட அந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு சாட்சி எனக்கு பலனாய் இருந்தது. கர்த்தருடைய நாமம் அந்த இடத்துல மகிமைப்பட்டது. அந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் மத்தியிலையும் கர்த்தர் பெரியவர் என்கிறதை நிரூபித்தார். நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இங்க இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல ஆண்டவர் வியாதியை அனுமதிப்பாரே, ஆனால் உடனே போய் டாக்டர் இடத்துல போய் நிக்க வேண்டாம், உடனே அந்த ரிசல்ட்டை பார்த்து பயப்பட வேண்டாம், உடனே ஐயோ நான் ஆபரேஷன் பண்ணணுமே அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நான் நம்புறேன், சில வியாதிகளை கர்த்தர் அனுமதிக்கிறதற்கு காரணம் தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக. ஆமென் சொல்லுங்கள். உங்கள் வியாதியின் நிமித்தமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட போகிறது. நீங்கள் மேடையில நின்று சாட்சி சொல்ல போகிறீர்கள், நீங்கள் சாட்சி எழுதி கொடுக்க போகிறீர்கள். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏற்படுகிற அந்த வியாதியை கர்த்தர் மாற்றும் போது அவருடைய நாமம் மகிமைப்படும். ஆமென் சொல்லுங்கள். நானும் கூட ஆண்டவருடைய சமூகத்தில் விசுவாசிக்கிறேன். எத்தனையோ வியாதிகளை நான் கடந்து வந்திருக்கிறேன். சின்ன வயதிலிருந்தே எங்க அம்மா வந்து என்னை வந்து துக்கத்தோட பெற்றெடுத்ததுனால ஒரு வியாதிக்காரனை போலவே இருந்தேன். ஆனா இன்றைக்கு நான் நம்புறேன், அந்த வியாதிகள் எல்லாவற்றும் கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக ஆண்டவர் வைத்திருந்தார். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். உலகத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர் உங்க மனசை உடைக்கிறத நினைச்சு கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்காத சில தீவிரவாத ஜனங்கள் உங்களை காயப்படுத்துகிறத நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. நம்முடைய தேவன் உண்மையுள்ளவர். அவர் ஒரு மனிதனுக்கு வியாதியை, தேவனுடைய பிள்ளைகளுக்கு வியாதியை அனுமதிக்கிறதற்கு காரணம் அவர் நாமத்தை அவர் மகிமைப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா.